நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் ஃபார்ம் எப்படி க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் இது என்னோடய பிஸ்னஸ் ப்ரொமோஷனுக்காக நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? அதனால் ஃபார்ம் நேம் வந்து பார்த்தீங்கன்னா விடி, சரிங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னோடய கம்பெனி நேம் வந்து வைஷ்ணவ் டெக்னாலஜிஸ், நான் அதனால் விடின்னு கொடுத்துருக்கேன். ரெண்டாவது வந்து இன்ட்ரோ எனக்கு தேவையில்லை. ஸோ நான் அடுத்தது வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன். இதுதான் குவாலிட்டியாக கொண்டு வரக்கு அவங்க வந்து என்ன தேடுறாங்க, வெப்சைட்டாக இல்லை வெப்சைட் அண்ட் பிராண்டிங் தேடுறாங்களா, இல்லை digital marketing தேடுறாங்களா, இல்லை பிஸ்னஸ் லீட்ஸை வந்து தேடிட்டு இருக்காங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்க்கும் பிஸ்னஸ் லீட்ஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது கம்ப்ளீட் வந்து ரீச்சு அந்த கான்செப்டில் ஒர்க் ஆகும். பிஸ்னஸ் லீட்ஸுங்கிறது ஒன்லி அவங்களுக்கு வந்து ரீச்சு இதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படாது. ஒன்லி எனக்கு கஸ்டமர்ஸ் என்ன அப்ரோச் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி ப்ராசஸ்லாம் நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஸோ அதனால் அது நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அடுத்தது வந்து ஃபார்மில் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, full name, phone number, job, company name, city இதெல்லாம் வாங்கினக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து ஃபார்ம் அப்படிங்கிறது ரைட் சைடு இப்படி வரும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணி அடுத்தடுத்த ஸ்டேஜ் வந்து நம்ம போய்க்கலாம். ஸோ அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம ஈஸியாக இப்போ நான் இங்கே கிளிக் பண்ணோன்னா அடுத்தடுத்தது போகும், சரிங்களா? ஸோ இது பண்ணக்கப்புறம் நம்ம வெப்சைட்டோட ப்ரைவசி பாலிசி, தென் அதுக்கப்புறம் thank you message, so இதெல்லாம் கால் பண்ணுறது டைரெக்டாக கால் பண்ண வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஃபார்ம் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் பண்ணணும், சரிங்களா? ஃபார்ம் க்ரியேட் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து விடி நான் ஆல்ரெடி ட்ரைனிங்க்குன்னு கொடுத்துருக்கேன், சரிங்களா?